ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், வழி விலக வேண்டாம். அப்பொழுது நீங்கள் கொண்டிருந்த ஆனந்த பாக்கியம் எங்கே? கலாத்தியர் 4வது அதிகாரம் 15வது வசனம். 1972ஆம் ஆண்டு நிக்சன் மீண்டும் அமெரிக்க ஜனாதிபதியாக தெரிந்தெடுக்கப்படும் முன்னர் எதிர்க்கட்சியினரின் திட்டங்கள், செயல்பாடுகளை தெரிந்து கொள்ள ஆவலாக இருந்தார். எனவே அவரது ஆலோசனையின் பேரில் அவரது ஆதரவாளர்களும் கட்சி தொண்டர்களும் அரசாங்க அதிகாரிகளில் சிலரும் அநாகரிகமான சில யுக்திகளை கையாண்டனர். இதன் ஒரு பகுதியாக எதிர்க்கட்சியினரின் பேச்சுகள் ரகசியமாக ஒளிப்பதிவு செய்யப்பட்டன. அரசாங்க அதிகாரிகள் மூலம் பல அனாவசியமான தொந்தரவுகள் கொடுக்கப்பட்டன. வாட்டர்கேட் அலுவலக வளாகத்தில் உள்ள எதிர்க்கட்சியினரின் தலைமை செயலகத்திற்குள் கதவை உடைத்துச் சென்று ரகசியங்களை திருடவும் ஒளிப்பதிவு செய்யவும் ரகசிய மைக்குகளை பொருத்தவும் முயன்றபோது காவல்துறையினர் 5 பேரை கையும் களவுமாக பிடித்துவிட்டனர். இந்த அநாகரிகமான வேலையில் ஜனாதிபதி நிக்சனுக்கு தொடர்பு இருப்பதாக விசாரணையில் தெரிய வந்தது. உடனே அதற்கான ஆதாரங்களை நிக்சனும் அரசாங்க அதிகாரிகளும் இணைந்து அழிக்கும் முயற்சியில் இறங்கிவிட்டனர். ஆனால் புலனாய்வுத்துறை தீவிரமாக புலனாய்வு செய்து இதில் சம்பந்தப்பட்ட அநேகரை கைது செய்தனர். நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்றது. மொத்தம் 69 பேர் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு 48 பேர் குற்றவாளிகள் என நிரூபிக்கப்பட்டது. தண்டனையும் வழங்கப்பட்டது. இதைத்தான் வாட்டர்கேட் ஊழல் என்று பிரபலமாக பேசப்பட்டது. இப்பிரச்சனையால் ஆதரவை இழந்த ஜனாதிபதி நிக்சன் 1974ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி ஜனாதிபதி பதவியை ராஜினாமா செய்தார். ஜெரால்ட் ஃபோர்டு என்பவர் ஜனாதிபதியாக பதவி ஏற்றார். நிக்சன் பதவி விலகினாலும் அவர் மீதும் வழக்கு தொடரப்பட்டு தண்டனை பெற்றுத்தர வேண்டுமென குரல் எழுப்ப ஆரம்பித்தனர். ஆனால் 1974ஆம் ஆண்டு செப்டம்பர் 8ஆம் தேதி நிபந்தனையற்ற பொது மன்னிப்பு வழங்குவதாக புதிதாக பதவியேற்ற ஜனாதிபதி அறிவித்தார். எனவே அவர் நீதிமன்றம், விசாரணை, தண்டனை ஆகியவற்றிலிருந்து தப்பினார். ஆனாலும் மரிக்கும் வரை தான் தவறு செய்ததாக ஒத்துக்கொள்ளவில்லை. முதலாவது பதவி ஏற்கும் பொழுது வேதாகமமும் கையுமாக பதவி ஏற்றவர் அவமானத்துடன் பதவி விலகினார். கிறிஸ்தவ ஓட்டத்தை நன்றாகத்தான் ஆரம்பிக்கின்றோம். பலவிதமான உலக இச்சைகள், ஆசைகள் குறுக்கிடும் பொழுது வழி விலகி அநாகரிகமான செயல்களில் ஈடுபட ஆரம்பிக்கிறோம். நமது குறிக்கோள் நோக்கத்தை மறக்காமல் பரம இலக்கை நோக்கி தொடருவோம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமென்.